இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. 2 ஏலக்காய் உள்ளே சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக. இப்போ இது வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம சர்க்கரை 3/4 கப் எடுத்து இல்லைங்களா, அதே கப்பில் 1 கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா அந்த சர்க்கரை பவுடர் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்தது கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாங்க. அதாவது 1/4 டீஸ்பூன் கொஞ்சம் குறைவாக வந்து பேக்கிங் சோடா சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறத விட இந்த மாதிரி வாசனை இல்லாமல் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆயில் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாங்க. கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து கோதுமை வந்து 1 கப் எடுத்திருக்கோம், சர்க்கரை வந்து 3/4 கப் எடுத்திருக்கோம், பால் வந்து அதே கப்பில் 1 கப் எடுத்திருக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன டம்ளர் வீட்டில் வச்சிருப்போம் இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. அப்போ ஒட்டாமல் வரும். இந்த 3 டம்ளர்லேயுமே கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்திருக்கோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஃபுல்லாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா பொங்கி வந்து பாதி வேஸ்ட் ஆயிரும். அதனால இந்த மாதிரி அரை டம்ளர் அளவுக்கு 3 டம்ளர்லேயுமே சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். ஒரு குக்கரை ஒரு 5 நிமிஷம் ஹீட் பண்ணி வச்சுக்கலாங்க. லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 நிமிஷம் ஹீட் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்ட் வச்சிருக்காங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த டம்ளர் 3 உள்ளே எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு 5 நிமிஷம் ஹீட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு ரெடி ஆயிரும். இப்போ 3 டம்ளருமே உள்ளே வச்சுக்கலாங்க. இப்போ இது கேஸ் கட் விசில் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 20 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக 20 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்கு. இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதுக்கும் கத்தி வச்சு இந்த மாதிரி செக் பண்ணிங்க அப்படின்னு ஒட்டாமல் வந்திருக்கு இல்லைங்களா. இப்போ ரெடி ஆயிடுச்சு. கீழே எடுத்து வச்சிடலாம். 10 நிமிஷம் நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி லைட்டாக தட்டினீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நீங்கள் வந்து கத்தி வச்சு ஓரங்கள்ல செய்யணும் அப்படியெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி டக்குன்னு நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ மூணுமே இந்த மாதிரி வெளியில் எடுத்தாச்சு பாருங்க. இப்போ இதை நான் கட் பண்ணி உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க. கொஞ்சம் கூட ஒட்டாமல் கட் பண்ணுறதுக்கு வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. முட்டை, தயிர் இந்த மாதிரி எதுவுமே சேர்க்கல இல்லைங்களா. கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தட் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமாவும் சர்க்கரை இருந்துச்சு அப்படின்னா எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.